நம்பிக்கை கொள்ளும் எவரும் சாக மாட்டார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நம்பிக்கை கொள்ளும் எவரும் சாக மாட்டார். ஆண்டவரிடத்தில் நம்பிக்கை கொள்ளும், உலகத்தினிடத்தில் அல்ல, மனிதனிடத்தில் அல்ல, பொருட்களிடத்தில் அல்ல, மாறாக இவற்றையெல்லாம் உண்டாக்கிற ஆண்டவரிடத்தில் நம்பிக்கை கொள்ளும் எவரும் சாக மாட்டார். ஆகவே தான் நான் வாசிக்கிறோம் பிரியமானவர்களே, சாக மாட்டார் சாக மாட்டார் என்று சொன்னால் உலகத்துக்குரிய மரணம் அல்ல, ஆன்மாவும் உடலும் பிரிகிறதே அந்த மரணம் அல்ல. இங்கே ஆண்டவர் குறிப்பிடுவது இரண்டாம் சாவு. திருவெளிப்பாடு இருபதாம் அதிகாரம் பதினான்கில் வாசிக்கிறோம் அல்லவா, சாவும் பாதாளமும் நெருப்பு ஏரியில் நரகத்தில் தூக்கி எறியப்பட்டது, அதுவே இரண்டாம் சாவு என்று சொல்லுகிறார் தீர்வைக்கு பிறகு. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானே, அந்த இரண்டாம் சாவு அவர்களை பற்றி கொள்ளாது. அதைத்தான் இங்கே சொல்லுகிறார், ஆண்டவரிடத்தில் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாக மாட்டார் என்று சொன்னால் இரண்டாம் சாவு அவர்களை சொந்தமாக்கி கொள்ள முடியாது. மாறாக அவர்கள் முடிவில்லா வாழ்வுக்குரியவர்களாய் மாறுவார்கள். யோவான் நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறில் வாசிக்கிறோம், மனுமகனில் விசுவாசம் கொள்ளும் எவரும் முடிவில்லா வாழ்வை பெறும் பொருட்டு தன் ஒரே பேறான மகனை இந்த உலகிற்கு அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மீது அன்பு கூர்ந்தார். இரண்டாம் சாவு அவர்கள் நிறவுவதில்லை, நெருங்குவதில்லை. காரணம், மனுமகனாய ஆண்டவரில் அவர்கள் நம்பிக்கை கொள்வர்களாய் இருக்கிறார்கள். அபாக்குக் இரண்டாம் அதிகாரம் நான்கில் வாசிக்கிறோம், நம்பிக்கையினால் விசுவாசனால் நீதிமான் பிழைப்பான், சாவதில்லை. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானே, ஆண்டவரிடத்தில் நாம் கொள்கிற நம்பிக்கை நமக்கு வாழ்வை, நிலை வாழ்வை, நிறை வாழ்வை, இரண்டாம் சாவை ஜெயிக்கிற ஒரு வல்லமை உங்களுக்கு நமக்கு கொடுக்கிறது. ஆகவே நமது நம்பிக்கை ஆண்டவரிடத்தில் வைப்போம், நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.